கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா, கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா. மழை போல் அருள் பொழியும், மழை போல் அருள் பொழியும் மாதரசி நீயம்மா, மாதரசி நீயம்மா. கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா, கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா. பாலாற்றின் கரை அமர்ந்தாய் தாயே பாதமலர் சரணம் அம்மா, உன் பார்வை ஒன்றே போதும் அம்மா, இங்கு பாலைவனம் சோலை அம்மா. உண்மையுடன் வாழ்பவரை உயரத்திலே ஏற்றி வைப்பாய், உண்மையுடன் வாழ்பவரை உயரத்திலே ஏற்றி வைப்பாய், காலனையும் ஓட வைப்பாய், நல்ல காலத்தையும் தந்திடுவாய், நல்ல வழி காட்டிடுவாய், நல்ல வழி காட்டிடுவாய். கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா, கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா. மணப்பாக்க மண்ணினிலே என்றும் மகத்துவங்கள் புரிந்திடுவாய், இரவு பகல் எப்பொழுதும் இமைக்காமல் காத்திடுவாய். உன் பெயரைச் சொன்னாலே உயர்வு வந்து சேரும் அம்மா, உன் பெயரைச் சொன்னாலே உயர்வு வந்து சேரும் அம்மா. உன் முகத்தை பார்த்தாலே எங்கள் உள்ள குறை தீரும் அம்மா. உள்ள குறை தீரும் அம்மா, உள்ள குறை தீரும் அம்மா. கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா, கருணை வடிவான கற்பக.
செங்கல்பட்டுல இருந்து 11 கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஒரு ஊர் தான் மணப்பாக்கம். இந்த மணப்பாக்கம் இவ்வளவு பிரபலமா இருக்கிறதுக்கு காரணமே இங்க இருக்க பழமை வாய்ந்த சக்தி மிக்க கன்னியம்மன் கோயில் தான். ஆடி மாதத்துல களை கட்டும் இந்த கோயில் 18ஆம் நூற்றாண்டை சேர்ந்ததா சொல்லப்படுது. மேபி பல்லாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி இது ஒரு சின்ன காட்டு கோவிலா இருந்திருக்கலாம். ஏன்னா இந்த கோயில் புதுப்பிக்கும் பணி ஆரம்பிச்சு முடிக்காம பாதியிலேயே அப்படியே ஸ்டாப் ஆன மாதிரி இருக்கு. மேல தளமெல்லாம் எதுவும் இல்லை. இந்த அறநிலைத்துறை கட்டுப்பாட்டுல தான் இந்த கோவில் இருக்கு. இது பாலாற்றங்கரையில கட்டப்பட்டிருக்க கோயில். இது பல வம்சாவளிகளுக்கு குலதெய்வமா இருக்கிறதால இங்க எப்ப நாம போனாலும் யாராவது சில பேர் வந்து பொங்கல் வச்சுட்டும் மொட்டை அடிச்சு காது குத்து விழா பண்ணிட்டும் இப்படி ஏதாவது ஒண்ணு இங்க அடிக்கடி நடந்துட்டு தான் இருக்கும். இந்த கன்னியம்மன் கோயில்ல அப்படி என்ன விசேஷம்? மத்த கோயில் மாதிரி இல்லைங்க. இங்க வருஷத்துக்கு ஒரே ஒரு நாள் மட்டும்தான் ஈவினிங் 6 மணிக்கு மேலேயும் கோவிலுக்கு வர முடியும். ஏன்னா அன்னைக்கு மட்டும்தான் ஈவினிங் 6 மணிக்கு மேல கோயில் திறந்திருக்குமா. ஆடி மாதத்துல வர்ற மூன்றாவது வெள்ளிக்கிழமை தீமிதி திருவிழா. அந்த திருவிழாக்கு முதல் நாள் மட்டும்தான் ஈவினிங் 6 மணிக்கு மேல கோயில் திறந்திருக்குமா. மத்த நாட்கள்ல ஈவினிங் 5:30 மணியோட கோயில் கதவு மூடிடுவாங்க. இதுக்கு காரணம் ஊர் மக்கள் சொல்றது என்னன்னா, ஈவினிங் 6 மணிக்கு மேல கன்னியம்மன் வலம் வருவாங்க, அந்த டைம்ல பக்தர்கள் குறுக்க போனா ஆபத்துன்னு. ஆனா இங்க இருக்க பூசாரிகள் சொல்ற வரலாறு என்னன்னா, ஈவினிங் 6 மணிக்கு மேல இங்க இருக்க கன்னியம்மன் பக்கத்துல இருக்க பாலாற்றுல குளிச்சுட்டு ஆத்தங்கரையை சுத்தியும் ஊரை சுத்தியும் வலம் வந்து கோயிலுக்குள்ள வர்றதா சொல்றாங்க. இதுல ஆபத்து கன்னியம்மன் இல்ல, நம்ம கன்னியம்மனுக்கு 7 அண்ணன்மார்கள், அதாவது கன்னியம்மனோட காவலர்கள். நம்ம முனீஸ்வரன் ஐயா, ஐயனார் இவங்கெல்லாம் மனித உருவுல இருக்க காவல் தெய்வங்கள். ஆனா இவங்க 7 பேரும், அதாவது அவ்வேங்கை, செவ்வேங்கை, மாயக்குடி வேங்கை, மலையாள பூவேங்கை, காட்டில் கருவேங்கை, கண்டெடுத்த நல்வேங்கை, 60 அடி பூவேங்கை, இவங்கெல்லாம் வேங்கை உருவுல இருக்க காவல் தெய்வங்கள். கன்னியம்மன் ஒரு அறியாத சின்ன பெண்ணுங்கிறதால அவங்க வலம் வரும்போது இந்த வேங்கைகள் கன்னியம்மனுக்கு காவலா அவங்க பின்னாடியே வருவாங்களாம். என்னதான் கன்னியம்மன் சாந்தமான தெய்வமா இருந்தாலும் அவங்களுக்கு காவல் தெய்வமா இருக்கவங்க வேங்கை அவதாரம், ஆக்ரோஷம் அதிகமா இருக்குமாம். சோ அந்த டைம்ல மனிதர்கள் யாராவது குறுக்க போனா இந்த வேங்கைகளால ஆபத்துன்னு சொல்றாங்க. ஆன்மீகத்தை நம்புறவங்க இப்படி சொல்றாங்க. சில பகுத்தறிவாளர்கள் ஒருவேளை இந்த காட்டு பகுதியில அந்த காலத்துல வேங்கைகள் நடமாட்டம் இருந்திருக்கலாம், இந்த வேங்கைகளால மனிதர்களுக்கு ஆபத்து நிறைய இருக்குன்னு தெரிஞ்சுதான் பகல் நேரத்துல போயிட்டு சாமி கும்பிட்டு வந்துருங்க, நைட் டைம்ல வேண்டாம்னு சொல்லிருப்பாங்கன்னு சொல்லப்படுது. எது எப்படியோ மனிதனான நமக்கு தேவை நம்பிக்கையும் பாசிட்டிவ் வைப்ரேஷனும் தான். அது இங்க நிறையவே இருக்கு. திருமணமாகாத கன்னி பெண்கள் இங்க வந்து வேண்டிக்கிட்டா நிச்சயம் சீக்கிரம் திருமணம் நடக்கும்னு நம்பப்படுது. திருமணம் மட்டும் இல்லைங்க, இந்த கோவிலுக்கு வந்த நாம மனசால என்ன வேண்டுமோ அதெல்லாம் கண்டிப்பா நடக்கும்னு சொல்றாங்க.
கற்பகமே கன்னியம்மா.
அடியில தேடி வந்தா ஆசையெல்லாம் பூர்த்தி செய்வாய். பொங்கலிட்டு வேண்டிக் கொண்டார் அம்மா பொங்கும் இன்பம் தந்திடுவாய். குழந்தை வரம் தருபவளே குலம் காக்கும் கன்னியம்மா, குழந்தை வரம் தருபவளே குலம் காக்கும் கன்னியம்மா, குலம் தழைக்க செய்திடுவாய் எங்கள் குலதெய்வம் கன்னியம்மா. குலதெய்வம் கன்னியம்மா, குலதெய்வம் கன்னியம்மா, கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா, கருணை வடிவான கற்பகமே கன்னியம்மா.